வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அன்றாடம் நடக்கிற நம்ம அரசு நிகழ்வு தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுன்னா, உங்கள் விஜய் உங்கள் விஜய் உறவென்ன வரவா அப்படிங்கிற மாதிரி உங்கள் விஜய் அவர்களின் அடுத்த கட்ட மக்கள் சந்திப்பு போராட்டமானது நடைபெற உள்ளது. இதற்கான நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் யாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா பயங்கரமா உங்களுக்கு குஷியும் சந்தோஷமாக வரும். ஏனென்றால் ஐயா எப்படியாவது என்னுடைய பொதுக்கூட்டத்துக்கு நீங்க வந்துருங்க, நானே ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கட்சியில இருந்து விலகி உங்ககிட்ட வந்து தஞ்சம் புகுந்துருங்க. ஏன் நான் என்ன நீங்க எனக்கு கரெக்டா அப்பாயின்மெண்ட் கொடுத்து என்னுடைய மீட்டிங்க்கு நீங்க வந்தா தான் என்னை ஒரு நாய் கூடயாட்டும் மதிக்கும் அப்படின்னு வந்திருக்காப்புல எங்க அண்ணன் செங்கோட்டையன். பயங்கர குஷியா அலையிறாப்புல, தீயா வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி தீயா வேலை செய்யாப்புல. ஏன்னா அண்ணனுக்கு எடப்பாடியார் வந்து அந்த மீட்டிங் போட்டது ரொம்ப கோபத்தின் உச்சத்துல இருக்காராம். அதனால தன்னுடைய கெத்து, தன்னுடைய ஒரு பில்டப்பு, நான் யாருன்னு காட்டுறேன்டா, கொங்கு மண்டலம்னா நான் தான்டா, ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம்னா நான் தான்டா, ஒரு விஜயை நான் எப்படி உருவாக்குறேன்டா அப்படின்ட்டு பில்டப் பண்ணி பயங்கரமா துட்டு கிட்ட எல்லாம் செலவழிச்சு வாழ்க்கையில முத முறையா எங்க அண்ணன் துட்டை செலவழிக்காருன்னு நினைக்கேன். அப்படி போட்டு பம்பரமா சுத்திட்டு வராப்புல எங்க அண்ணன், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச அண்ணன், புதுசா கட்சி மாறின அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பணத்தை வாரி வாரி விளக்கி அவருடைய தலைவர் தம்பிதான், தம்பி வயசு தான் இருக்கும், ஆனா தலைவரும் பாரு அண்ணன் பாரு, அந்த தம்பிக்கு தான் இன்னைக்கு பம்பரமா சுத்திட்டு இருக்காப்புல. என்னத்தை சுத்திட்டு இருக்காப்புனா, ஒரு மக்கள் போராட்டம், மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை வந்து அண்ணன் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காப்புல. அப்படி பில்டப்னா பயங்கரமான பில்டப்பு, ஒரே பேட்டி தான், ஒரே குறுக்க மறக்க குறுக்க போறது வறக்க போறது அங்க போறது இங்க போறது பேட்டிலாம் பயங்கரமா இருக்கு. எல்லாம் இந்த தவெக அணில் குஞ்சுகள் நம்பிதான் அண்ணன் களை இறங்கிருக்காப்புல. ஏன் அண்ணன் இவ்வளவு ஸ்பீடா இவ்வளவு ஃபாஸ்டா இருக்காரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட நான் யாருங்கிறத காட்டணும் அப்படிங்கிற வெறியில இருக்காரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருடைய வெறியெல்லாம் காட்டட்டும், நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, வெறிய காட்டுதான் காட்டினாங்க. நேத்து போராட்டத்துக்கு நடந்த சரி மக்கள் சந்திப்பு நடிக்க வேண்டிய இடத்துக்கு போயிருக்காப்புல யாரு, அண்ணன் செங்கோட்டையனும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் போயிருக்காங்க. போனா அங்க சண்டைனா சண்டை, பயங்கரமான சண்டைனா. நீங்க நினைக்கிற மாதிரி அடிபிடி வெட்டி குத்துலாம் கிடையாது. சண்டை ஒரு ரெண்டு பேருக்குலாம், ரெண்டு பேருக்குன்னா ரெண்டு ரசிகர்கள், ஆஹ் ரெண்டு ரசிகர்னா ரெண்டு மாவட்ட செயலாளர். என்னடா இவன் ரசிகருங்க மாவட்ட செயலாளருங்க, சண்டை யாருக்கா அப்படின்னா ஈரோடு மாவட்ட செயலாளருக்கும் கோபிச்செட்டி மாலை மாவட்ட செயலாளருக்கும் சண்டையா? நாங்க தான் அப்பவே சொன்னோம்ல, இது வந்து ரசிகர் கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், தற்கொலை கூட்டம், அணில் குஞ்சுகள்லாம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எப்ப நான் சொல்லாதப்ப எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கேத்தாப்புல இவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்களாம். சண்டை எதுக்குன்னு கேட்டா அது ஒரு காமெடி. செங்கோட்டையன் அவர்களுக்கும் புஷி அவர்களுக்கும் மாலை போடுவதில் சண்டையாம். நான் தாண்டா முதல்ல மாலை போடுவேன், ஏன்னா நான் லோக்கல்டா, எங்க ஏரியாவில தாண்டா, ஈரோட்ல தாண்டா நடக்குது, அப்ப நான் தாண்டா முதல்ல மாலையை போடுவேன்ட்டு ஒரு மாவட்ட செயலாளரும் இல்ல கோபிச்செட்டிப்பாளையம் இது எங்க தெரியாடா, நான் தாண்டா காலையில இருந்து சாயந்தரம் வந்து தண்ணி பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கேன், நான் தாண்டா போடுவேன் மாலை போடுவேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டு பயங்கரமா இருந்து அதை நியூஸ் பிளாஷ் நியூஸ்ல வந்து நார அடிச்சிட்டாங்க. மாவட்ட கட்சி மாவட்ட செயலாளர்லாம் பார்த்தா அது ஒரு கெத்தா இருக்கும். வரும்போதே ஒரு ஐம்பது வண்டி இருபது வண்டியில வருவானுங்க. அதிமுகவானாலும் சரி திமுகவானாலும் சரி, இப்ப மாவட்ட செயலாளர் மாலையை தூக்கி வச்சுட்டு போடுறதுக்கு ஒரு கும்மாங்குத்து விடுறது மட்டும்தான் பாக்கி. அந்த மாதிரியான ஒரு காமெடிகள் நடந்துட்டு இருக்கு. சரி, அது ஒரு பக்கத்துல அது ஒரு பக்கத்துல இருந்தாலும் இருக்கட்டும். இருந்தாலும் தற்போது என்ன சூழ்நிலை அப்படி என்றால், போலீஸ் டீம் ஃபுல்லா வளைச்சி நீங்க உங்களுக்கு நாங்க அனுமதி கொடுத்த விஷயத்தெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா பண்ணிக்க இல்லையான்ட்டு ரவுண்ட்ஸ் அப்ல வாராப்லையா. அதுக்கு எங்க அண்ணன் செங்கோட்டையை நாங்க புதுசா ஒரு ஒரு பாதுகாப்பு வழிமுறைகள்லாம் அறிமுகப்படுத்திருக்கோம் அப்படின்ட்டு. என்னடா புதுசான ஒரு பாதுகாப்பு அரண்மனை அது என்ன இருக்கு நீங்களே கேட்கலாம். முள்வேலி தான். முள்வேலி போட்டு அவருடைய ரசிகர்கள் அவர்களை தொண்டர்களை கட்டுப்பாடுகளை கொண்டு வராப்பையா. அதாவது நாற்பது அடி உள்ள அந்த விளம்பர பலகைய சுத்தி முள்வேலி போடுவாங்களாம். ஏன்னா முள்ளு வேலி போட்டு அது மேல எவனாட்டி யாருன்னா முள்ளு குத்தும்ல, எப்படி எங்க ஐடியா, அந்த மாதிரி முள்வேலி போட்டு பாதுகாப்பா இருக்கும். அது மட்டுமா இல்ல, தொண்டர் படை வச்சிருக்கோம். தொண்டர் படைனா சாதாரண படை இல்ல. ஒவ்வொரு விளம்பர பலகைக்கு பக்கத்துல அஞ்சு பேர் கொண்ட தொண்டர் படை வச்சிருப்போம். அவங்க கையில கம்பு லத்தி எல்லாம் கொடுத்துருப்போம். அவங்க அசால்ட்டா பிடிச்சி யாரையும் ஏற விடாம ஆக்கிருவோம் அப்படின்ட்டு ஒரு புது டெக்னிக், புது பாதுகாப்பு அரண்ல வச்சிருக்காங்களாம் அப்படின்னு எங்க அண்ணன் செங்கோட்டை அவர்கள் வந்து அறிக்கை விட்டுருக்காப்புல. எல்லாம் எங்க ஊடகங்களுக்கு முன்னாடிதான் செங்கோட்டையன் அண்ணனோட இத்தனை வருஷ அரசியல் அனுபவம் எப்படி கை கொடுக்குது, இந்த பாதுகாப்பு அரண் எப்படி கை கொடுக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க தான் போறோம். இன்னைக்கு நாளைக்கு உள்ள நமக்கு எல்லாம் தெரிஞ்சிரும். என்ன இருந்தாலும் நம்மளுடைய அணில் குஞ்சுகள் தற்கொலைகள் எப்படி இருப்பாங்கன்ட்டு நமக்கு சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. நல்ல வேளை ஸ்கூலுக்கும் வேற லீவ் விட்டுட்டாங்களாம். எப்பா நம்ம வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பா ஸ்கூல் லீவ் போட்டீங்கன்னா விஜயை பார்க்க போறேன், அணிலை பார்க்க போறேன்ட்டு யாரும் ஸ்கூலுக்கு லீவு போட்டு போய் கரூர்ல கிடந்த சம்பத்து மாதிரி அலை சிக்கிறாருங்க. அதனால நம்மளுடைய ஒரு வேண்டுகோளாகி வச்சிருக்கோம். கர்ப்பிணி பெண்கள், சிறு குழந்தைகள், மாணவர்கள்லாம் போறதை அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். நம்ம தவெக தரப்புல இருந்தும் அப்படிதான் சொல்லிருக்காங்களாம். சொன்னாலும் எவன் கேட்கான், பச்சை பிள்ளைய முதல்ல கொண்டு கொண்டு வந்துதான் நம்ம கரூர்ல நாற்பத்தோரு பேரு மண்ணை கவிட்டாங்க. அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்காம பார்க்கணும். இதுவும் எங்க அண்ணனுக்கும் வாழ்வாச்சாவு தான், எங்க அண்ணன் விஜய் அண்ணனுக்கும் வாழ்வாச்சாவு தான். செங்கோட்டை அண்ணனுக்கு கெத்த பார்த்த போறாரு. எங்க விஜய் அண்ணன் வந்து மீண்டும் தமிழகத்தில் பயங்கர வெள்ளத்தை நான் காட்டுகிறேன் அப்படின்ட்டு வர போறாப்ல. மொத்தத்துல இந்த தாவேக்காவோட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இரண்டு பெரும் தலைகளுக்கு வாழ்வா சாவா போராட்டம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்க அண்ணன் விஜய் அவர்களுக்கும் இதில் அதே நிலைமை தான். ஏன்னா பாண்டிச்சேரியில போனாப்புல, பாண்டிச்சேரியில போய் பேசினதுக்கு பழைய விஜய் மாதிரி இல்லை, பயந்த விஜய் பயந்த மாதிரி பேசிட்டாரு. எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை. அவருக்கு என்ன பேசினாருங்கிறது பாதி பேருக்கு புரியல. வெறும் பத்து நிமிஷத்துல ஏதோ வந்தோம் போனோம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டார் அப்படின்ற ஒரு கலவையான விமர்சனங்கள் நடந்து கொண்டுதான் இருந்தது. அதே மாதிரி விஜய்க்கும் அந்த பப்ளிக்கும் தூரங்கள் இந்த ஈரோடு கூட்டத்திலையும் வித்தியாசம் வச்சுக்கிறதா சொல்றாங்க. தண்ணிலாம் கரெக்டா கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு கேலரிகள் அமைக்கணும். அந்த கேலரிகளை அமைச்சு அதுல வந்து தண்ணி வைக்கணும். ஆயிரம் பேர் கொண்ட கேலரினா அதுல நீங்க வந்து எட்நூறுல இருந்து தொள்ளாயிரம் பேர் தான் அமைக்கணும். ஒரு கேலரிக்குள்ள பாதுகாப்பான உங்க தொண்டர்படையை விடுங்க அப்படின்ட்டு ஸ்டேஜுக்கு முன்னாடியும் மக்களுக்கும் விஜய்க்கும் இடையில இவ்வளவு கேப் இருக்கும் அப்படின்ட்டு எண்பத்தோரு நிபந்தனைகளை வந்து காவல்துறை போட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் ஓகே ஓகே என்று தலையை ஆட்டிக்கொண்டு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் புஷி அவர்களும் தீயா வேலை செய்தாங்களா, தீயா வேலை செய்கிறாங்க அப்படின்றதோடு நம்மளுடைய ஒரு வேலையாக இருக்கு. அவளை தீயா வேலை செய்யறாங்களாம், பயங்கரமா இருக்கு. வெளி மா வெளி மாவட்ட சார்ந்தவர்கள் வர வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அறிக்கையும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏன்னா இவங்களை கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறதுனால ஈரோடுல உள்ளவங்களை மட்டும் கூட்டுவாங்க அப்படிங்கிறதான் ஒரு கட்டுப்பாடு கொடுத்துருக்காப்புல. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன இப்ப நம்ம வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே எங்க அண்ணன் செங்கோட்டையன் நான் நடத்துற நேரத்துல, நான் நடத்துற ஒரு கூட்டத்துல, நான் நடத்துற ஒரு நிகழ்ச்சியில கட்டுப்பாடா நீங்கெல்லாம் பாண்டிச்சேரி மேல இல்லை, யாரும் கியூஆர் கோடுக்கும் தேவையில்லை, யாருடைய அனுமதியும் தேவையில்லை, எவரெல்லாம் வந்து பார்க்க வேண்டுமோ தலைவரை கண்கூடாக வந்து பாருங்கள், எவருக்கும் பாஸ் கொடுக்கவில்லை, எவரும் விஐபி தரிசனம் கொடுக்கவில்லை, யாருக்கும் கியூஆர் கோடு கொடுக்கவில்லை, நான் நடத்துகிற நிகழ்ச்சி பயங்கரமா இருக்கும், வந்து பாருங்க அப்படின்ட்டு எங்க அண்ணன் கெத்த காட்டி செங்கோட்டையன் அவர்கள் அறிக்கையை விட்டிருக்காப்ல.
ரொம்ப ஆவலோட இருக்காரா அண்ணன் செங்கோட்டையன். ஏன் அப்படின்னு கேட்டா, அவர் ஏரியாக்குள்ளேயே வந்து சிங்கம் புகுந்துட்டு போயிட்டான். சிங்கனா தேர்தல எடப்பாடியார் புகுந்து இவரை வந்து கலாய்ச்சிட்டு போயிட்டாப்புல. அதனால இவரும் திரும்ப அவரை கலாய்க்கிறதுக்கு இந்த விஜயை வச்சு நான் என்ன பண்றேன் பாருங்களா அப்படின்ட்டு என்னுடைய கெத்து முத முறையா எனக்கு என்னுடைய கை விலங்குகள் அவுக்கப்பட்டிருக்கிறது, அதனால் நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாருங்க அப்படின்ட்டு சரியான போட்டியா ஓடிட்டு இருக்கு. ஒட்டு மொத்தத்துல இந்த மீட்டிங்கு தவெக விஜய் அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங்காகவும் நம்மளுடைய செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் பார்க்கப்படுது. பார்ப்போம், அடுத்து நாளைக்கு விஜய் அவர்கள் என்னென்ன பேச போறாங்க அடுத்த காணொலியில பார்ப்போம். ஒட்டு மொத்தத்துல வந்து எண்பத்தோரு எண்பத்தோரு நிபந்தனைகளுக்கு உட்பட்டு சில சிஸ்டங்களை பண்ணி காவல்துறை அனுமதி கொடுத்துருக்காங்க. நல்லபடியா நடத்த முடிக்குதா அல்லது எப்படி முடிக்குங்கிற வரமுறை பார்த்துடலாம். நம்மளோட ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, சிறு குழந்தைகள் அப்புறம் மாணவர்கள் கர்ப்பிணி பெண்கள் யாரும் அந்த கூட்டத்துல போய் பார்க்கணும்னா ஒரு தலைவனை வந்து திரையில தேடாங்க, ஒரு பார்த்தமா ரசிகமா அப்படின்னு இல்லாம நீங்க தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொடுத்து அதை எந்த மீட்டிங்க்கும் எந்த ஒரு பொதுக்கூட்டத்துக்கும் எந்த மக்கள் போங்கன்னு சொல்றோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.